வணக்கம் நண்பர்களே, உங்கள் வெற்றியை நோக்கியே எங்கள் பயணம். நம்ம தொடர்ந்து இலவசமாக தேர்வு நடத்திட்டு வரோம். பாலிட்டி எக்கனாமிக் முடித்து நம்ம நியூ சிலபஸில் யூனிட் 6ஆக கொடுத்துருக்கிற யூனிட் 8க்கான தேர்வு தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். யூனிட் 8ஐ பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 7 டெஸ்ட்டாக நான் பிரித்து கொடுத்துருக்குறேன் சிலபஸ் வைஸ். அதில் முதல் தேர்வு தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். தேர்வு 1க்கான டாபிக் என்னென்னா தமிழ் சமுதாய வரலாறு, அது தொடர்பான தொல்லியல் கண்டுபிடிப்புகள். இந்த டாப்பிக்லேருந்து கிட்டத்தட்ட நம்ம 50 கேள்விகள் கேட்க போகிறோம். தொடர்ந்து படித்து தொடர்ந்து தேர்வு எழுதுங்க. நேரத்தை வீணாக செலவழிக்காமல் தொடர்ந்து படியுங்க. நமக்கு தேர்வுக்கான நாட்கள் வந்து ரொம்பவும் கம்மியாக இருக்குது. அதனால் எல்லா வேலையும் ஒதுக்கி வச்சுட்டு படிக்கிறதுல மட்டும் நேரத்தை முழுமையாக செலவிடுங்க. இப்போ தான் நீங்கள் தேர்வுக்கு புதுசாக வரீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே டெலிகிராம் லிங்க் இருக்கும், அதில் ஜாயின் பண்ணிக்கோங்க. டெலகிராமில் தான் டெஸ்ட்டுக்கான மெட்டீரியலையும் கொஷின் பேப்பரையும் தருவேன். unit 8 தேர்வுக்கான ஷெட்யூல் கீழே கொடுத்துருக்குறேன், பார்த்துக்கோங்க. வாங்க ஃபஸ்ட்டு கொஷின் பார்க்கலாம். நண்பர்களே, நம்மக்கிட்ட தமிழ் ப்ரீவியஸ் கொஷின் பேப்பர் இருக்குது. 2022, 23, 24 ஆகிய வருடங்களில் கிட்டத்தட்ட 40 தேர்வுகள் நடந்திருக்கு. அந்த 40 தேர்வுகளுடைய தமிழ் ப்ரீவியஸ் கொஷின் பேப்பர் நம்மக்கிட்ட இருக்குது. அதில் கிட்டத்தட்ட 4000 கேள்விகள் அடங்கியிருக்கு. நமக்கு தமிழில் நியூ சிலபஸில் என்னென்ன டாப்பிக்லாம் கொடுத்துருக்காங்களோ அது எல்லாமே அதில் கவர் ஆகுது. அதுக்கான டீட்டெயில் சாம்பிள் பிடிஎஃப்லாம் கீழே கொடுத்துருக்குறேன், தேவைப்படுறவங்க பார்த்துட்டு வாங்கிக்கோங்க. ஃபஸ்ட்டு கொஷின் பாருங்கள், சரியான கூற்றை தேர்ந்தெடு அப்படின்னு கொடுத்துருக்காங்க. கூற்று 1 பாருங்கள், நாளங்காடி அல்லங்காடி என்ற 2 வகை அங்காடிகள் மதுரையில் இருந்தன அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அடுத்த கூற்று 2 பாருங்கள், நாளங்காடி என்பது இரவு பொழுதிலான அங்காடியாகவும் அல்லங்காடி என்பது பகல் பொழுதிலான அங்காடியாகவும் இருந்தது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்த கூற்று 3 பாருங்கள், இரவு பகல் வேறுபாடு இல்லாமல் உயிர்ப்புள்ள நகரமாக மதுரை விளங்கியதால் தூங்கா நகரம் என்று அழைக்கப்படுகிறது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதில் எந்தெந்த கூற்றுலாம் சரி அப்படின்னு நம்ம கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் என்னென்னா ஆப்ஷன் டி, கூற்று 1 மற்றும் 3 சரி. ஏன் கூற்று 2 தவறுனா, நாளங்காடி என்பது இரவு பொழுதிலான அங்காடி கிடையாது. நாளங்காடிங்கிறது பகல் பொழுதிலான அங்காடி. அல்லங்காடி என்பது தான் இரவு பொழுதிலான அங்காடி. அதை தான் சேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்காங்க. அடுத்து ரெண்டாவது கொஸ்டின் பாருங்கள், நகரங்களில் சிறந்தது காஞ்சி என்று கூறியவர் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. நகரங்களில் சிறந்தது காஞ்சி அப்படின்னு சொன்னவர் யாருன்னா ஆப்ஷன் பி காளிதாசர் தான். ஆப்ஷன் ஏ பாருங்க, திருநாவுக்கரசர். இவர் என்ன சொல்லியிருப்பாருன்னா காஞ்சியை பற்றி கல்வியில் கரையில்லாத காஞ்சி அப்படின்னு சொல்லியிருப்பார். அடுத்த ஆப்ஷன் சி பாருங்க, யுவான் சுவாங் என்ன சொல்லியிருப்பார்னா புத்தகயா, சாஞ்சி போன்ற 7 புனித தலங்களில் ஒன்று காஞ்சி அப்படின்னு சொல்லியிருப்பார்.
அது மட்டும் இல்லாமல் தொண்டை நாட்டில் மிக பழமையான நகரம் எதுன்னு கேட்டாலும் காஞ்சி தான். அதே போல் கோவில்களின் நகரம் எதுன்னு கேட்டாலும் காஞ்சி தான். நம்ம பௌத்த துறவியான மணிமேகலை இருக்காங்க இல்லையா, அவங்க கடைசி காலத்தில் காஞ்சியில் தான் வாழ்ந்தாங்க அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அடுத்து மூணாவது கொஷின் பாருங்கள், பொறுத்துக. ஃபஸ்ட்டு பாருங்கள், சேர நாடு. சேர நாடுனா எதுனா வேழமுடைத்து. அடுத்து பாருங்கள், சோழ நாடு. சோழ நாடுனா சோறுடைத்து தான். அடுத்து பாண்டிய நாடு. பாண்டிய நாடுனா முத்துடைத்து. அடுத்து தொண்டை நாடு. தொண்டை நாடுனா சான்றோர் உடைத்து. அப்போது நமக்கான ஆன்சர் என்னன்னா ஆப்ஷன் சி 3 2 1 4. அடுத்து நாலாவது கொஸ்டின் பாருங்கள். உலகின் மிக தொன்மையான நாகரிகம் மெசபடோமியா நாகரிகம். இது டேஷ் ஆண்டுகளுக்கு முற்பட்டது அப்படின்னு கேட்டிருக்காங்க. மெசபடோமியா நாகரிகம் வந்து எத்தனை ஆண்டுகளுக்கு முற்பட்டது அப்படின்னு கேட்டிருக்காங்க. மெசபடோமியா நாகரிகம் வந்து ஆப்ஷன் டி 6500 ஆண்டுகளுக்கு முற்பட்டது. அடுத்து அஞ்சாவது கொஸ்டின் பாருங்கள். பூம்புகாரின் சிறப்பை பேசும் நூல் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. பூம்புகாரின் சிறப்பை கூறும் நூல் எதுனா ஆப்ஷன் பி சிலப்பதிகாரம் தான். மணிமேகலை அடிச்சிடக்கூடாது. அடுத்து ஆறாவது கொஸ்டின் பாருங்கள். கூற்றை கவனி அப்படின்னு கொடுத்துருக்காங்க. கூற்று 1 பாருங்கள். சிலப்பதிகார நாயகி கண்ணகியின் தந்தை மாநாயகன் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இது சரியாக தான் இருக்குது. அடுத்து கூற்று 2 பாருங்கள். கோவலனின் தந்தை மாசாத்துவன் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதுவும் சரியாக தான் இருக்குது. அடுத்து கூற்று 3 பாருங்கள். மாநாயகன் என்பதன் பொருள் பெருங்கடல் வணிகன். இதுவும் சரிதான். அடுத்து 4 பாருங்க. மாசாத்துவன் என்பதன் பொருள் பெருவணிகன் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. 4ம் சரியாக தான் இருக்குது. அப்போ நமக்கு ஆன்சர் என்னன்னா ஆப்ஷன் சி அனைத்தும் சரி. அடுத்து ஏழாவது கொஸ்டின் பாருங்க. பண்டைய இஸ்ரேல் அரசர் சாலமோன் முத்துக்களை எந்த இடத்தில் இருந்து இறக்குமதி செய்தார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இஸ்ரேல் அரசர் சாலமோன் எந்த இடத்துல இருந்து முத்துக்களை இறக்குமதி செய்திருப்பார்னா ஆப்ஷன் பி உவரி அப்படிங்கிற இடத்துல இருந்து தான். இந்த கொற்கை இருக்கு இல்லையா, இதுதான் முத்துக்குளிப்பிற்கு புகழ்பெற்ற இடமா சொல்லுவாங்க. அடுத்து எட்டாவது கொஸ்டின் பாருங்க. பூம்புகார் துறைமுகத்தில் சீரும் சிறப்புமாக நடந்த வணிகம் குறித்து சங்க இலக்கிய நூலான எந்த நூலில் இருந்து அறிந்து கொள்ளலாம் அப்படின்னு கேட்டிருக்காங்க. பூம்புகார் துறைமுகத்தில் நடந்த வணிகம் குறித்து 2 நூல்கள் சொல்லியிருக்கு. எது எதுனா ஒன்று பட்டினப்பாலை, இன்னொன்று இரட்டை காப்பியங்கள், அதாவது சிலப்பதிகாரம் மணிமேகலை இரண்டுமே சொல்லியிருக்கோம். அப்போ நமக்கான ஆன்சர் என்னன்னா ஆப்ஷன் டி ஏ மற்றும் பி. அடுத்து ஒன்பதாவது கொஸ்டின் பாருங்கள். பொறுத்துக. 1 பாருங்கள், கடல் வழி. கடல் வழியாக எதை கொண்டு வந்திருப்பாங்கன்னா குதிரைகளை. அடுத்து 2 பாருங்கள், தரை வழியாக எதுனா கருமிளகு. அடுத்தது வடமலை. வடமலையிலிருந்து தங்கம் கொண்டு வந்திருப்பாங்க. அடுத்து கிழக்கு பகுதி. கிழக்கு பகுதியிலேருந்து பவளம். அடுத்து ஈழத்திலிருந்து உணவுப் பொருட்கள்.
நமக்கான ஆன்சர் என்னன்னா ஆப்ஷன் சி 5 4 3 2 1. அதே மாதிரி மேற்கு தொடர்ச்சி மலையிலேருந்து சந்தனமும் தென்கடல்லேருந்து முத்தும் கொண்டு வந்திருப்பாங்க. இதையும் நல்லா பார்த்துக்கோங்க, இதெல்லாம் முக்கியமான கொஷின். அடுத்து 10வது கொஷின் பாருங்கள். இப்போ தான் பார்த்தோம் இல்லையா, கோவில்களின் நகரம் காஞ்சி அப்படின்ட்டு. காஞ்சி கைலாசநாதர் கோவிலை கட்டியவர் யார்னா ஆப்ஷன் ஏ ராஜசிம்மன் தான் கட்டியிருப்பார். அடுத்து 11வது கொஷின் பாருங்கள். கிபி 2ஆம் நூற்றாண்டைச் சேர்ந்த இசைஸ்வரங்கள் அடங்கிய பிராமி கல்வெட்டு எங்கு கண்டுபிடிக்கப்பட்டது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இசைஸ்வரங்கள் அடங்கிய பிராமி கல்வெட்டு எங்கே கண்டுபிடிக்கப்பட்டிருக்குன்னா ஆப்ஷன் ஏ அறச்சலூர், 2ஆம் நூற்றாண்டில். அடுத்து 12வது கொஷின் பாருங்கள். பாசனத்திற்காக கழிமுக பகுதி வழியாக நீரை திருப்பி விடுவதற்காக காவிரி ஆற்றின் குறுக்கே எந்த அணை கட்டப்பட்டுள்ளது அப்படின்னு கேட்டிருக்காங்க. காவிரி ஆற்றின் குறுக்கே எந்த அணை கட்டப்பட்டிருக்குன்னா ஆப்ஷன் சி கல்லணை தான். இந்த கல்லணையை யார் கட்டியிருப்பான்னா கரிகாலன். அடுத்து 13வது கொஸ்டின் பாருங்கள். முத்துக்குளிப்புக்கு புகழ்பெற்ற இடம் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இப்போ தான் பார்த்தோம், முத்துக்குளிப்புக்கு புகழ்பெற்ற இடம் எதுனா ஆப்ஷன் சி பாண்டிய நாடு தான். அடுத்து 14வது கொஸ்டின் பாருங்கள். சேரர்கள் சூட்டி கொண்ட பட்டங்களில் பொருந்தாதது எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. சேரர்கள் சூட்டி கொண்ட பட்டங்களில் பொருந்தாதது எதுனா ஆப்ஷன் டி செம்பியன் தான். இது சோழர்களுக்கு உரியது. இந்த ஆதவன், குட்டுவன், வானவன் இதெல்லாம் சேரர்கள் சூட்டி கொண்ட பட்டங்கள். அது மட்டும் இல்லாமல் அது கூட இரும்பொறை அப்படிங்கிற பட்டங்களும் இருந்திருக்கும். அதனால தான் சேரல் இரும்பொறை அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்தது சோழர்களுக்குரிய பட்டங்கள் எது எதுனா சென்னி, செம்பியன், கிள்ளி, வளவன். அதே மாதிரி பாண்டியர்களுக்குரிய பட்டங்கள் என்னென்னா மாறன், வழுதி, செழியன், தென்னர்.
இதெல்லாம் தான் மூவேந்தர்களும் சூட்டி கொண்ட பட்டங்கள். இதையும் கொஷினில் கொடுத்துட்டு பொருந்தாதது எது அப்படின்னு கேட்பாங்க. நல்லா பார்த்து வச்சுக்கோங்க. அடுத்து 15வது கொஷின் பாருங்கள். கரிகாலனின் ஆட்சியின் போது அங்கு நடைபெற்ற வணிக நடவடிக்கைகள் பற்றிய விரிவான செய்திகளை வழங்கும் நூல் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. எந்த நூல்னா ஆப்ஷன் டி பட்டினப்பாலை. அடுத்து 16வது கொஷின் பாருங்க. சேர அரசர்கள் குறித்த செய்திகளை வழங்குவது எந்த நூல் அப்படின்னு கேட்டிருக்காங்க. சேர அரசர்கள் அப்படின்னு வந்துட்டாலே ஆப்ஷன் ஏ பதிற்றுப்பத்தை தான் நம்ம போடணும். ஏன்னா சேர அரசர்கள் பற்றிய குறிப்புகள் அதிகமாக சொல்லியிருக்கிறது எதுனா பதிற்றுப்பத்து தான். நம்ம ஸ்கூல் புக்கில் வேறு எதுவும் சேர அரசர்களை பற்றி குறிப்பிட்டதாக நம்ம சொல்லியிருக்க மாட்டாங்க. அதில் முக்கியத்துவம் வாய்ந்தது இந்த பதிற்றுப்பத்து. அடுத்து 17வது கொஷின் பாருங்கள். இவர்கள் வெளியிட்ட நாணயங்களில் ஒரு புறத்தில் யானையின் உருவத்தையும் மற்றொரு புறத்தில் மீனின் உருவத்தையும் கொண்டுள்ளது. யார் வெளியிட்ட நாணயம் அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. யார் வெளியிட்ட நாணயத்தில் ஒரு புறத்தில் யானையோட சின்னமும் மற்றொரு புறத்தில் மீனோட உருவமும் இருக்குன்னா ஆப்ஷன் பி பாண்டியர்களோட நாணயத்தில் தான். அடுத்து 18வது கொஸ்டின் பாருங்கள். எந்த பாண்டிய அரசர் பல வேத வேள்விகளை நடத்தியதை கொண்டாடும் விதமாக நாணயங்களை வெளியிட்டுள்ளார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. யார்னா ஆப்ஷன் பி முதுகுடுமி பெருவழுதி தான். இந்த மாதிரியான கொஷின்லாம் நல்லா பார்த்து வச்சுக்கோங்க. அடுத்து 19வது கொஸ்டின் பாருங்கள். சேர சோழர் 5 வேளிர்கள் ஆகியோரின் கூட்டுப்படையை தலையாலங்கானம் என்னும் இடத்தில் தோற்கடித்தவர் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. யார் தோற்கடிச்சிருப்பார்னா ஆப்ஷன் ஏ பாண்டிய நெடுஞ்செழியன் தான். அடுத்து 20வது கொஸ்டின் பாருங்க. பண்டை கால தமிழர்கள் போர்க்களத்தில் மரணமுற்ற வீரர்கள் மேல் பெரும் மரியாதை கொண்டிருந்தனர். போரில் மரணமடைந்த வீரனின் நினைவை போற்றுவதற்காக அமைப்பது எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. போரில் மரணமடைந்தவர்களுக்காக வைக்கப்பட்டிருக்கிறது என்னன்னா ஆப்ஷன் டி நடுகற்கள் தான். அடுத்து 21வது கொஸ்டின் பாருங்க. தவறான கூற்றை தேர்ந்தெடு அப்படின்னு கொடுத்துருக்காங்க. கூற்று 1 பாருங்க. இந்திய வணிகர்களால் ரோம பேரரசுக்கு விநியோகம் செய்யப்பட்ட பட்டு மிக முக்கியமானதாக கருதப்பட்டது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இது தவறா அப்படின்னு கேட்டிருக்காங்க. ரோம பேரரசர் ஆரிலியன் இந்திய பட்டானது எடைக்கு எடை தங்கம் கொடுத்து பெற தகுதியானது என அறிவித்தார் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதில் எது தவறுனா ஆப்ஷன் பி தவறு எதுவுமே இல்லை. கூற்று 1ம் சரி, கூற்று 2ம் சரி. அடுத்து 22வது கொஸ்டின் பாருங்க. பழுப்பு மஞ்சள் நிற மண்பாண்ட பண்பாடு தொடர்பான ஆய்விடங்களில் செம்பினால் செய்யப்பட்ட உருவங்களும் ஏனைய பொருள்களும் அதிகம் கிடைப்பதால் இது எவ்வாறு அழைக்கப்படுகிறது அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. பழுப்பு மஞ்சள் நிற மண்பாண்ட பண்பாடோடு தொடர்புடையதால் இது எப்படி அழைக்கப்படுதுன்னா ஆப்ஷன் பி செம்பு பொருட்குவியல் பண்பாடு அப்படின்னு அழைக்கப்படுது. அடுத்து 23வது கொஸ்டின் பாருங்க.
பொருந்தா இணையை கண்டுபிடி அப்படின்னு கொடுத்துருக்குறாங்க. ஆப்ஷன் ஏ பாருங்கள், புதைமேடு தாழிகள், இதெல்லாம் எங்கன்னா ஆதிச்சநல்லூர், கரெக்டாக தான் கொடுத்துருக்குறாங்க. அடுத்தது கற்திட்டை, இது மல்லஞ்சத்திரம், இதுவும் சரிதான். அடுத்தது நெடுங்கல், நெடுங்கல் வந்து குமரிப்பாளையம், இதையும் நமக்கு சரியாக தான் கொடுத்துருக்குறாங்க. இதில் பொருந்தாதது எதுனா ஆப்ஷன் டி தான். தமிழ் பிராமி எழுத்துக்கள் அப்படிங்கிறது பையம்பள்ளி கிடையாது. தமிழ் பிராமி எழுத்துக்கள் அப்படிங்கிறது வந்து புலிமான் கோம்பை. அதே மாதிரி இந்த பையம்பள்ளி அப்படிங்கிற இடத்துல என்ன கிடைச்சிருக்குன்னா ஈமத்தாழிகள் அதிகமாக கிடைச்சிருக்கும். அடுத்து 24வது கொஸ்டின் பாருங்கள். பொறுத்துக. கொடுமணல், கொடுமணல் அப்படிங்கிறது எங்கே இருக்குன்னா ஈரோட்டில் இருக்கும். அடுத்தது ஆதிச்சநல்லூர், ஆதிச்சநல்லூர் தூத்துக்குடி தான், தூத்துக்குடி மாவட்டம் தான். அடுத்தது பையம்பள்ளி அப்படிங்கிறது திருப்பத்தூர் மாவட்டம். 1 2 3 நமக்கான ஆன்சர் என்னன்னா ஆப்ஷன் ஏ. அடுத்து 25வது கொஸ்டின் பாருங்கள். சங்க பாடல்களின் தொகுப்பிற்கு பங்களித்த 450 புலவர்களில் எத்தனை பெண்பார் புலவர்கள் இருந்தனர் அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. 450 புலவர்களில் கிட்டத்தட்ட 30 பெண்பார் புலவர்கள் இருந்திருப்பாங்க. Option C. அடுத்து 26வது கொஸ்டின் பாருங்கள். கீழடியில் எந்த ஆண்டு நடத்திய 4ஆம் கட்ட அகழ்வாய்வின் போது அங்கு கண்டெடுக்கப்பட்ட கரிம மாதிரிகளின் காலம் கிமு 480 என ஆய்வு முடிவில் அறிவிக்கப்பட்டது அப்படின்னு கேட்டிருக்காங்க. கீழடியில் 4ஆம் கட்ட அகழாய்வு எப்போ நடந்திருக்குன்னா ஆப்ஷன் சி 2018 தான். அப்போ தான் அங்கே கிடைச்ச கரிம மாதிரிகளோட காலம் 480 அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. கிமு 480 அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அடுத்து 27வது கொஸ்டின் பாருங்கள். எழுத்துக்கள் அறிமுகமாவதற்கு முந்தைய காலகட்டம் டேஷ் என அழைக்கப்படுகிறது அப்படின்னு கேட்டிருக்காங்க. எழுத்துக்கள் அறிமுகமாவதற்கு முந்தைய காலகட்டத்தை ஆப்ஷன் ஏ வரலாற்றுக்கு முந்தைய காலம் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து 28 பாருங்க. மெஹர்கர் எந்த பண்பாட்டோடு தொடர்புடையது அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. மெஹர்கர் எந்த பண்பாட்டோடு தொடர்புடையதுன்னா ஆப்ஷன் பி புதிய கற்காலத்தோடு தொடர்புடையது. அடுத்து 29வது கொஸ்டின் பாருங்க. எந்த கல்வெட்டு குறிப்புகள் மெசபடோமியாவிற்கும் ஹரப்பாவுக்கும் இடையே வணிக தொடர்புகளை குறிப்பிடுகிறது அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. எந்த கல்வெட்டு குறிப்பு மெசபடோமியாவிற்கும் ஹரப்பாவிற்கும் இடையே வணிக தொடர்பை பற்றி சொல்லியிருக்குன்னா ஆப்ஷன் டி கியூனிஃபார்ம் கல்வெட்டு தான். அடுத்து 30வது கொஸ்டின் பாருங்கள். கீழ்காணும் இணைகளை கவனிக்கவும் அப்படின்னு கொடுத்துருக்குறாங்க. இதுக்கான ஆன்சர் என்னென்னா ஆப்ஷன் டி, இது மட்டும்தான் தவறானது. ஏ பாருங்க, சேனானி அப்படிங்கிறது படைத்தளபதி தான். பி பாருங்க, கிராமணி அப்படிங்கிறது கிராம தலைவர். சி பாருங்க, பலி அப்படிங்கிறது தன்னார்வத்தால் கொடுக்கப்பட்டது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த இணைகளில் பொருந்தாத இணை எதுனா ஆப்ஷன் டி தான். அடுத்து 31வது கொஸ்டின் பாருங்க.
ரோமானிய தொழிற்சாலையை மார்டிமர் வீலர் கண்டுபிடித்த இடம் எது அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. ரோமானிய தொழிற்சாலையை மார்டிமர் வீலர் எங்கே கண்டுபிடிச்சிருப்பார்னா ஆப்ஷன் டி ஆதிச்சநல்லூரில் தான் கண்டுபிடிச்சிருப்பார். இந்த அரிக்கமேடு எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா அரிக்கமேடு பாண்டிச்சேரியில் இருக்குது. அடுத்தது 32வது கொஸ்டின் பாருங்கள். கீழ்காணும் கல்வெட்டுகளில் தமிழக அரசர்களின் கூட்டணி பற்றி குறிப்பிடுவது எது அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. தமிழக அரசர்களோட கூட்டணி பற்றி குறிப்பிடுகிற கல்வெட்டு எதுனா ஆப்ஷன் பி ஹதிகும்பா கல்வெட்டு தான். அடுத்தது 33வது கொஸ்டின் பாருங்க. ஆதிச்சநல்லூர் தாழிகள் புதைந்த இடத்தை கண்டுபிடித்தவர் யார் அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. ஆதிச்சநல்லூர் தாழிகள் புதைந்த இடத்தை கண்டுபிடிச்சவர் யார்னா ஆப்ஷன் பி ஜஹோர் அப்படிங்கிறவர் தான். அடுத்து 34வது கொஸ்டின் பாருங்க. மாங்குளம் தமிழ் பிராமி கல்வெட்டில் குறிப்பிடப்பட்டிருக்கும் பெயர் யாருடையது அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. மாங்குளம் தமிழ் பிராமி கல்வெட்டில் ஆப்ஷன் ஏ நெடுஞ்செழியனோட பேர் தான் குறிப்பிடப்பட்டிருக்கும். அடுத்து 35வது கொஸ்டின் பாருங்க. பொறுத்துக. 1 பாருங்க, முல்லை அப்படிங்கிறது எதுனா மாயோன். அடுத்தது மருதம், மருதம்ங்கிறது எதுனா வேந்தன். அடுத்தது நெய்தல், நெய்தலுங்கிறது வருணன். அடுத்தது பாலை, பாலைங்கிறது கொற்றவை. இதெல்லாம் என்னென்னா அந்தந்த நிலத்துக்குரிய கடவுள்கள். 35க்கான ஆன்சர் என்னென்னா ஆப்ஷன் பி 3 4 1 2. அடுத்து 36 பாருங்க. பின் வருவனவற்றுள் சமண அறிஞர்களின் முக்கிய கற்றல் மையமாக இருந்த இடம் எது அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. சமண அறிஞர்களோட முக்கிய கற்றல் மையமாக இருந்த இடம் எதுனா ஆப்ஷன் ஏ மதுரை தான். அடுத்தது 37வது கொஸ்டின் பாருங்க. கூற்று 1 பாருங்க. புதுக்கோட்டை மாவட்டத்தில் பொற்பனைக்கோட்டை என்ற இடத்தில் சங்ககால நடுகற்கள் காணப்படுகின்றன அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அடுத்து கூற்று 2 பாருங்க. அரிக்கமேடு என்ற இடம் சங்ககால துறைமுகப்பட்டினம் ஆகும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. கூற்று 1 கூற்று 2 ரெண்டுமே சரியாக தான் இருக்குது. அடுத்து கூற்று 3 பாருங்க. இந்திய கருவூலம் மற்றும் புதையல் சட்டம் 1878 வகுக்கப்பட்டுள்ளது. இதுவும் சரிதான். கூற்று 3 சரி. அடுத்து 4 பாருங்க. ரோமானிய நாணயங்கள் தென்னிந்தியாவில் திருநெல்வேலி மாவட்ட மண்டலங்களில் சிறந்து காணப்படுகிறது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதுதான் தவறு. இது திருநெல்வேலி கிடையாது, கோயம்புத்தூர். அப்போது நமக்கு இதுக்கான ஆன்சர் என்னென்னா ஆப்ஷன் பி 1 2 3 சரி. அடுத்து 38வது கொஸ்டின் பாருங்க. நடுகல் வழிபாட்டின் 6 படிநிலைகளை கூறும் நூல் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. நடுகல் வழிபாட்டின் 6 படிநிலைகளை கூறுற நூல் எதுனா ஆப்ஷன் பி தொல்காப்பியம் தான். அடுத்து 39வது கொஸ்டின் பாருங்க.
பழங்கற்கால கருவிகள் என்பது எதெது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஈட்டிகள், கூர்மையான முனைகள் கொண்ட வட்டமான கற்கள், இருபுறமும் கூர்மையான கத்திகள், முட்டை வடிவில் கூர்மையான கருவிகள். இதில் பழங்கால கருவிகள் எதுனா ஆப்ஷன் டி அனைத்தும் தான். அடுத்து 40வது கொஸ்டின் பாருங்க. குடுமியான் மலை கல்வெட்டில் காணப்படும் பரிவாதனி என்ற சொல் எதை குறிப்பிடுகின்றது அப்படின்னு கேட்டிருக்காங்க. குடுமியான் மலை கல்வெட்டில் உள்ள பரிவாதனி அப்படிங்கிற சொல்லு எதை குறிப்பிடுறதுன்னா ஆப்ஷன் சி வீணையை தான். பரிவாதனி அப்படிங்கிறதுக்கு வீணைங்கிறது தான் பொருள். அடுத்து 41வது கொஸ்டின் பாருங்க. 1863ஆம் ஆண்டு யாரால் பழைய கற்கால கருவிகள் முதலில் இந்தியாவில் கண்டுபிடிக்கப்பட்டது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இந்தியாவில் யாரால் பழங்கால கருவிகள் கண்டுபிடிக்கப்பட்டிருக்குன்னா முதல் முதல்ல ஆப்ஷன் டி ராபர்ட் ப்ரூஸ். அடுத்து 42வது கொஸ்டின் பாருங்க. பின்வரும் கல்வெட்டுகளில் எந்த கல்வெட்டில் மதுரா என்னும் பழமையான சொல் குறிப்பிடப்பட்டுள்ளது அப்படின்னு கேட்டிருக்காங்க. எந்த கல்வெட்டில் மதுரா என்னும் பழமையான சொல் குறிப்பிடப்பட்டிருக்குன்னா ஆப்ஷன் டி சித்தர்மலை கல்வெட்டுலேயும் அழகர் மலை கல்வெட்டுலையும் குறிப்பிடப்பட்டிருக்கும் மதுராங்கிற வார்த்தை. நண்பர்களே, கேள்வி எண் 30லிருந்து 50வது கொஷின் வரைக்கும் தொல்லியல் கண்டுபிடிப்புக்கான கொஷின் தான் அதிகமாக இருக்கும். அடுத்து 43வது கொஷின் பாருங்கள். வரலாற்றுக்கு முந்தைய எந்த காலகட்டத்தில் சுடுமண் உருவக்கலை வழக்கத்திற்கு வந்தது அப்படின்னு கேட்டிருக்காங்க. சுடுமண் உருவக்கலை எந்த காலத்திற்கு வழக்கத்திற்கு வந்திருக்குன்னா ஆப்ஷன் சி புதிய கற்காலத்தில் தான். அடுத்து 44 பாருங்க. தமிழகத்தில் எந்த இடத்தில் ரோமானிய குடியரசு காசுகள் கிடைத்தன அப்படின்னு கேட்டிருக்காங்க. தமிழ்நாட்டில் ரோமானிய குடியரசு காசுகள் எங்கே கிடைச்சிருக்குன்னா ஆப்ஷன் பி கரூரில் தான். அடுத்து 45வது கொஸ்டின் பாருங்க. கரிகாலனுக்கு திருப்புமுனையாக இருந்த போர் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. கரிகாலனுக்கு திருப்புமுனையாக அமைஞ்ச போர் எதுனா ஆப்ஷன் ஏ வெண்ணி போர் தான். அடுத்து 46வது கொஸ்டின் பாருங்க. முசிறியை இந்தியாவின் முதல் பேரங்காடி என்று கூறும் வெளிநாட்டு நூல் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. முசிறியை இந்தியாவின் முதல் பேரங்காடி அப்படின்னு சொல்கிற நூல் எதுனா ஆப்ஷன் ஏ இயற்கை வரலாறு தான். அடுத்து 47 பாருங்க. தமிழக மக்கள் 6ஆம் நூற்றாண்டில் இருந்தே எழுத்தறிவு பெற்றிருந்தனர் என்பதனை கூறும் தமிழ் பிராமி எழுத்து குறிப்புகள் எந்த இடத்தில் கண்டெடுக்கப்பட்டுள்ளன அப்படின்னு கேட்டிருக்காங்க. எந்த இடம்னா ஆப்ஷன் ஏ கீழடி தான். அடுத்து 48வது கொஸ்டின் பாருங்க. பின் வருவனவற்றுள் எது மக்களின் வாழ்வையும் பொருள் பயன்பாட்டு பண்பாட்டையும் குறித்து விளக்குகிறது அப்படின்னு கேட்டிருக்காங்க. மக்களோட வாழ்வையும் பொருள் பயன்பாட்டு பண்பாட்டையும் குறித்து சொல்கிற நூல் எதுனா ஆப்ஷன் டி தான், இனத்தொல்லியல். அடுத்து 49வது கொஸ்டின் பாருங்க. இந்தியர்களுக்கும் ரோமானியர்களுக்கும் வியாபார தொடர்பு இருந்தது என்று உறுதி கூறிய அரிக்கை மேட்டில் கண்டெடுக்கப்பட்ட நாணயங்கள் யார் காலத்தில் வெளியிடப்பட்டன அப்படின்னு கேட்டிருக்காங்க. யார் காலத்தில்னா ஆப்ஷன் சி அகஸ்டஸ் காலத்தில் தான். அடுத்து 50வது கொஷின் பாருங்கள், லாஸ்ட் கொஷின். இது உங்களுக்கான கொஷின், இதுக்கான ஆன்சரை நீங்கள் தான் சொல்லணும். கீழ்காணும் கூற்றை கவனி அப்படின்னு கொடுத்துருக்காங்க. கூற்று 1 பாருங்கள், ஆதிச்சநல்லூர் தாமிரபரணி ஆற்றங்கரையில் அமைந்துள்ளது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. கூற்று 2 பாருங்க, தாழிகள் புதைக்கப்பட்ட களம் ஏக்கர் பரப்பளவில் பரவி காணப்படுகிறது. இந்த ரெண்டு கூற்றுல எது சரி எது தவறு அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான சரியான ஆன்சர் என்னன்னு கமெண்டில் சொல்லுங்கள். நானும் சரியான ஆன்சரை கமெண்டில் பின் பண்ணி வைக்கிறேன். அவ்வளோதான் நண்பர்களே, யூனிட் 8க்கான ரெண்டாவது தேர்வில் சந்திப்போம்.